நாயின் உமிழ்நீர் பட்டாலும் ரேபிஸ் தடுப்பூசி கட்டாயம் என பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. நாய் கடித்தால் மட்டுமின்றி அவை பிராண்டினாலும் அதன் உமிழ்நீர் நமது காயங்களில் பட்டாலும் உடனடியாக ரேபிஸ் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என பொது சுகாதாரத்துறையின் இயக்குநர் டாக்டர் செல்வ விநாயகம் அறிவுறுத்தியுள்ளார். ரேபிஸ் தொற்றுக்குள்ளான வீட்டு விலங்குகள் கடிப்பதால் அந்த பாதிப்பு மனிதர்களுக்கு ஏற்படுகிறது. பொதுவாக நாய்க்கடி கீறல் ஏற்பட்டால் அந்த காயத்தை குறைந்தது 15 நிமிடங்கள் சோப்பு மூலம் தண்ணீரால் கழுவ வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் ஹிந்தி திணிக்கப்படுவதாக கூறி தவறான தகவல் மூலம் மக்களை ஒன்றிணைக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முயற்சிப்பதாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி குற்றம் சாட்டியுள்ளார். மோடி அரசு எந்த புதிய கொள்கையையும் கொண்டு வரவில்லை, மும்மொழி முறை நீண்ட காலமாக இந்தியாவில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான சூழல் நிலவுவதாகவும் மாநிலத்தில் ஒரு சூழலை உருவாக்க தேர்தலுக்கு முன்னதாக இந்த விவகாரத்தை திமுக தவறாக சித்தரிப்பதாகவும் கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.